இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தலித் அரசியல் இந்தியா முழுக்க பேன் இந்தியா அளவுல தலித் அரசியலினுடைய ஒரு தொடர்ச்சியாக ஒரு தமிழ்நாட்டின் முகமாக அவர் வந்து தலித் அரசியலை கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல தமிழ் தேசிய பெருந்தலைவர் அப்படின்ற ஒரு பட்டத்தோட தான் இப்ப சமீபத்துல அவருடைய எல்லா பேனரா இருக்கலாம், சோரோட்டியா இருக்கலாம், அல்லது ஒரு நிகழ்வா இருக்கலாம், எல்லாத்துலயும் தமிழ் தேசிய பெருந்தலைவர்ன்ற பேரை வந்து முன்வைக்கிறாங்க. இப்ப இந்த சூழல்ல நமக்கு தமிழ் தேசிய தலைவர் அப்படின்னாவே யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலக தமிழர்கள் எல்லாருக்குமே தமிழ் தேசிய தலைவர்னா யாருன்னு நல்லாவே தெரியும். இந்த சூழல்ல விசிகாவுடைய இந்த நடவடிக்கை வந்து ஒரு பெரிய முரணா இல்லையா?
பொதுவாகவே விசிகா இப்ப சமீப காலமா பெரிய முரண், அது இந்த நடவடிக்கை அப்படிங்கிறத நான் பார்க்கல, பொதுவாகவே பார்க்கறேன். என்ன காரணம்னா, நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் சீமான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பல நேரங்கள்ல இப்ப கூட சொல்றாங்க, தமிழ் தேசியம்னா ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ஒண்ணே கிடையாது, திராவிட தேசியம் தான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப அவங்க என்ன பேர் போட்டிருக்கணும்? திராவிட தேசிய பெருந்தலைவர் தானே போட்டிருக்கணும்.
திராவிட தேசிய
ஏன் தமிழ் தேசிய பெருந்தலைவர்னு போடுறாங்க? இது அண்ணன் தானே மறுபடியும் மறுபடியும் ஒன்று சொல்றாரு, தமிழ் தேசியம் தனி ஒரு சித்தாந்தம் கிடையாது, கொள்கை கிடையாது, அது கிடையாது, திராவிடம் தான். தமிழ்னு நீ தனியா பேசினாலே என்ன வந்துடும்? பார்ப்பனி உள்ள வந்துடும், வகுப்புவாதம் உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும். யார் சொல்றா? எங்க அண்ணன் திருமாவளவன் தான் சொல்றாரு. நீங்க திராவிடத்தை எதிர்த்தாலே பிஜேபிக்கு ஆதரவு சொல்றாங்களா இல்லையா? அப்புறம் நீங்க தமிழ் தேசிய பெருந்தலைவர் போட்டா நீங்க பிஜேபி ஆதரிக்கீங்களா? இந்த கேள்வி அவரை எழுப்பணும்ல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தமிழ் தேசிய பெருந்தலைவர் நீங்க இதை இப்ப எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல. நான் இதை எப்படி பாக்குறேன்னா, எங்க அண்ணன் திமுகவோட எவ்வளவு நெருக்கமா இருக்காரு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். என்ன காரணம்னா, சமீபத்துல கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போர் முடிஞ்ச காலகட்டத்தில் கூட எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க திமுகவை, நான் தான் கட்டிப்பிடிச்சு காப்பாத்திட்டு வந்தேன் அப்படின்னு அண்ணன் பெருமையா சொல்லியிருப்பாரு. போர்ல நடந்த ஒன்றரை லட்சம் பேர் இறந்தது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நான் திமுக பக்கம் நின்று அதை விட்டு விலகாம நின்று அப்படியாவது ஜெயிக்க வைக்கிறதுல எனக்கு ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு கூட பேசியிருப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, வரலாற்றுல எல்லாரும் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா வரலாறு படிக்காம விடுறதோட விளைவு தான் நம்ம வந்து சமீபத்துல என்ன நடக்குது, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னே தெரியாம போயிடும். வரலாறும் படிச்சிருந்தா எங்க அண்ணன் தமிழ் தேசிய பெருந்தலைவர் போடுறதை பத்தி நீங்க இவ்வளவு தூரம் என்னை கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, காமராஜர்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு நினைவு இருக்கும். காங்கிரஸ் கட்சியில இருந்து தமிழ்நாட்டை தமிழனா ஒரு சரியான ஓரளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய விமர்சனங்களை ரொம்ப கம்மியாச்சு பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியலை, இன்னும் அவரை விட ஒரு நல்ல அரசியல் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்ப அவருக்கு ஒரு பேர் இருந்தது, உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு ஒரு பட்ட பேர் அவருக்கு வந்து ஒரு அடைமொழியை கொடுத்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அவருக்கு எதிர அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள். உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும், காமராஜர் உயிரோடு இருக்க வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வரல. அதே போல எம்ஜிஆர் உயிரோடு இருக்க வரைக்கும், எம்ஜிஆர் தொடங்கினதுக்கு அப்புறம் திமுகவால கருணாநிதியால ஆட்சியில உட்கார முடியல. கருணாநிதி வரலாறே அவ்வளவுதான். அவங்க இருபது வருஷம் இருந்தாங்க, இருபத்தஞ்சு வருஷம் சொல்லுவாங்க. சரியான எதிரி இருக்க வரைக்கும் அவங்களால ஆட்சியில கருணாநிதியால வரவே முடியல. இதுல வர அரசியல் சாணக்கியன்னு சொல்லுவாரு. அந்த சாணக்கியம் எங்க வெளிப்படும் தெரியுமா? காமராஜரை பெருந்தலைவர் என்று சொல்வதை கருணாநிதியால ஏற்றுக்கொள்ள முடியல.
கலைஞர் கருணாநிதி என்ன பண்றாரு, இவர் என்ன பெருந்தலைவர், இவர் மட்டும்தான் பெருந்தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. உங்களுக்கு நினைவு இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய யூனியன் இருக்கு பதிலா ஒன்றியம், இப்ப எங்கதுன்னா வாசுதேவநல்லூர் ஒன்றியம், பக்கத்துல சங்கரன்கோயில் ஒன்றியம், இங்கிட்ட ராஜபாளையம் ஒன்றியம். அந்த ஒன்றியத்தோட தலைவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் ஒன்றிய பெருந்தலைவர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அப்ப என்ன ஆயிருன்னா தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஒன்றிய பெருந்தலைவர் வந்துருவாங்க. அப்படி ஐயாயிரம் ஒன்று வரும்போது அதுல ஒரு ஆளா கருணா காமராஜர் இருந்துட்டு போட்டுமே அப்படிங்கிற மாதிரி அவரை சிறுமைப்படுத்துகிற விதமா அந்த பெருந்தலைவர் பேரை தூக்கி கொடுத்தார். இப்ப அதேதான் திமுக கூட்டணியில் நல்லா உடன்பட்டிருக்கிற எங்க அண்ணன் திருமாவளவன் மூலமா இங்க தலைவர், தமிழ் தேசிய இனத்தின் தலைவர்னாலே ஐயா யாரு, எங்கள் தலைவர் இந்த இனத்தின் காப்பாளனா இருந்த ஐயா மட்டும்தான், மேதகவே தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இப்ப அதுக்கும் ஒரு மடி போல மேல போய் தமிழ் தேசிய தலைவன் போல தமிழ் தேசிய பெருந்தலைவர் ஆயிட்டாங்க. யார? எங்க அண்ணன் திருமாவளவன். அப்ப இது வந்து யாரோட வேலையா இருக்கும்? இதுக்கு யார் உடன்படுறா? திமுகவோட சதி திட்டத்திற்கு அவங்களோட பார்வையில சொன்னா அரசியல் என்ன சொல்லுவாங்க, அரசியல் சாணக்கியத்தனத்துக்கு எங்க அண்ணன் திருமா விழுந்துட்டாரு. அங்க குழிக்குள்ள விழுந்து அவங்க சகதியை போட்டு மூடிட்டாங்க. அதனோட வெளிப்பாடு தான் இந்த பேச பேசு பொருள். இப்ப என்ன தெரியுமா, விடுதலை சிறுத்தைகள் இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமாயிரும். இன்னும் அப்ப நாங்க வந்து எங்க தலைவர் வந்து பெருந்தலைவர் சொல்லக்கூடாதா, தமிழ் தமிழ்நாட்டுக்காக அவர் போராடலையா, தமிழினத்துக்காக அவர் குரல் கொடுக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வைப்பாங்க. தமிழினத்துக்கு குரல் கொடுத்த தலைவர் ஏற்றுக்கொண்டவர் தான் எங்க அண்ணன் திருமா. அப்ப அவருக்கு தெரிய வேண்டாமா இந்த தமிழ் தேசியத்துக்கு ஒப்பற்ற தலைவனா யார் இருக்கிறா, அந்த இடத்துல நம்ம பேரை போடமா போடக்கூடாது அப்படின்னு தெரிய வேண்டாமா? நான் கேட்கிறேன், இன்னைக்கு திராவிட கழகத்தின் தலைவரா இருக்கிற வீரமணி அவர்கள் போடுறாரு, தமிழினத்தின் தலைவர்னு போடுறாரு. திருமாவளவன் ஒத்துக்குவாரா? அண்ணன் ஒத்துக்குவாரா? சரி, தமிழினத்தின் தலைவர் என்று போடுறாங்களே, இப்ப யாரு கருணாநிதிக்கு போட்டுட்டு இருக்காங்களா திமுக? நான் கேட்கிறேன், தமிழினத்தின் தலைவர் கருணாநிதி, தமிழினத்தின் பெருந்தலைவர் திருமாவளவன் ஒத்துக்குருவாங்களா? நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஒரு நிகழ்ச்சியில திருமாவளவன் கலந்துகிட்டா தமிழினத்தின் தலைவர் அப்படி தளபதி ஸ்டாலின் போட்டுட்டு தமிழினத்தின் பெருந்தலைவர் திருமாவளவன் போடுவாங்களா? போடுவாங்களா சொல்லுங்க. இப்ப அவங்களுக்கு சிக்கல் என்ன தெரியுமா, நம்ம கூட போட்டி கிடையாது, அங்க தமிழனுக்குள்ளதான் அடிச்சுட்டு கிடக்கு, தள்ளி விடுங்க. ஒரே ஒரு அடையாளம் தலித்து. யார் இங்க தலித்து? ஒடுக்கப்பட்ட மக்கள் தலித்துன்னு கொண்டு வந்து சொன்னாங்களா? ஆதி தமிழ் குடியெல்லாம் உங்க தலித்துன்னு கொண்டு வந்து சொன்னாங்களா? இந்த வார்த்தையை ஏன் கையாளணும்னு உங்களுக்கு புரியலையா? இந்த வார்த்தையை கையாளக்கூடாதுன்னு மக்கள் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த வார்த்தை தலித்துக்கான அடையாளம் திருமாவளவன் தான் அப்படின்னு யாரும் சொல்றாங்களா? ஏன் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துல அண்ணனோட சமூகம் மட்டும்தான் இருக்கா, மற்ற சமூகங்கள் இல்லையா? இப்ப அவங்க எல்லாம் அந்த குடியேற்றுக்குள்ள என்ன வந்து சேருவாங்க? தலித்துங்கிற வார்த்தையை நீங்க எல்லா சம ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கும் குறியிடுறதுக்கு நீங்க யாரு? இந்த கேள்விகள் அண்ணன் பதில் இருக்கா? அப்ப அண்ணன் திருமாவளவனை வைத்து தமிழ் தேசியத்தை குறைத்து மடுகிற மதிப்பிடுகிற வேலையை திமுக செய்து, எங்க அண்ணன் அவர் கூட இருக்கிற ரெண்டு சீட்டுக்காகவும் இன்னும் அடுத்த தடவை ஏதாவது ஒன்று கொடுத்து, இப்ப நாங்க சொன்னதுனாலதான் ஒரு இப்ப கொடுத்தாங்களா உயர்கல்வித்துறை அமைச்சர் கிடைச்சிருச்சு, நாங்க மாத்தி காட்டிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காருல, அந்த நப்பாசைக்கு அங்க உட்காந்துருக்காரு. ஆனா இப்ப உள்ள பிள்ளைங்க இன்னும் சொல்ல போனா விடுதலை சிறுத்தை பிள்ளைங்களுக்கே தெரியும், என்னடா தலைவர் பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் சொல்லிட்டு எங்க அண்ணன் திருமாவளவன் எப்ப ராணுவ உடையில அவர் படத்தை வடிவமைச்சாரோ, சென்னை நகரங்கள்ல பாருங்க பெரிய படம், இங்கிட்டு தலைவர் பிரபாகரன் படம் ராணுவ உடையில இருக்கும், இங்கிட்டு திருமாவளவன் படம் ராணுவ உடையில இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு தலைவரை தூக்கிட்டு இவர் படத்தை மட்டும் வச்சாங்க. அப்புறம் சேகுவாரா வடிவில் வந்தாரு, அப்புறம் பிடல் காஸ்ட்ரோ வடிவில் வந்தாரு, அப்புறம் லெனின் வடிவில் வந்தார். இப்படி எல்லாரையுமே தன தனதா உருவப்படுத்திக்கிட்டு அந்த வேலையை அவங்க பாக்குறது என்னை பொறுத்த அளவுக்கு நம்பி நிக்கிற மக்களுக்கு ஏமாற்றுகிற இதைத்தான் நான் அதை பாக்குறேன்.
சமீபத்துல ஃபெங்கல் புயல் தமிழ்நாட்டை வந்து ஒரு மோசமான அளவுல வந்து பாதிக்கக்கூடிய சூழலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த சமயத்துல வந்து முதலமைச்சர் என்ன சொல்றாருனாக்கா, சென்னையில எங்கேயுமே வந்து தண்ணி தேங்க நாங்கள் விடுவதில்லை, உடனுக்குடனே அதை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை செஞ்சுட்டு இருக்கோம், துரிதமான நடவடிக்கைகளை அரசு எடுக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து பொதுமக்கள் தரப்புல இருந்து வரக்கூடிய தகவல்கள் அந்த அளவுக்கு திருப்திகரமா இல்லை. இந்த சூழல்ல தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகள் போதுமானதா இருக்கா?
அரசாங்கம் சொல்றதை ஏத்துக்கணுமா, பொதுமக்கள் சொல்றதை ஏத்துக்கணுமா? ஏன்னா இந்த அரசாங்கம் யாருக்கானது? பொதுமக்களுக்கானது. அவங்களோட வாழ்வியலை சரியா பயன் கொண்டு வரதுக்காக உருவாக்கப்பட்டது அவர் அரசாங்கம். பொதுமக்களே சொல்றாங்க தண்ணி எல்லா இடத்துலயும் தேங்கி நிக்குது, சரியா கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்க நாலாயிரம் கோடியில ஒரு திட்டம் கொண்டு வந்தோம்னு சென்னை நகர மேயரே சொல்லியிருந்தாங்க. நாலாயிரம் கோடியில திட்டம் கொண்டதுக்கு அப்புறம் இந்த புயல் வரப்போது, மழை குளிர்காலம் மழை காலம் வரப்போகுதுன்னு சொன்னா உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முந்நூறு இந்த நீரை உறிஞ்சுக்கிற மோட்டரோட சேர்த்து டிராக்டரும் ஜேசி வண்டியில வந்து தமிழ்நாட்டுக்கு அணிவகுத்து வகுப்பு வந்து உங்களுக்கு நினைவு இருக்கா? நாலாயிரம் கோடியில தண்ணியை வந்து பூமிக்கு அடியிலேயே கொண்டு போயிரும் அப்படின்னு திட்டத்தெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு முந்நூறு நானூறு டிராக்டரை கொண்டு வந்து மோட்டரை கொண்டு வரணும்? அதுலயும் ஒரு இடத்துல பாருங்க, ஒரு டிராக்டர் மோட்டரை ஓட்டுறவர் வந்து நிக்காரு. ஒரு வீட்டுல மூணு மாடி கட்டடத்துல தண்ணி காவாது வந்து கிடக்கு. அந்த வீட்டுக்காரரே கூப்பிட்டு ஒரு போட்டோ மட்டும் எடுத்து கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறாரு. அதை ஒருத்தர் காணொலி எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் அந்த மோட்டரை தூக்கி மாட்டாத மோட்டரை தூக்கி தண்ணிகளை விட்டு தண்ணி எடுக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டு ஒரு போட்டோ மட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு திருப்பி மோட்டரை தூக்கி கட்டி வச்சுட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. அவர் அந்த காணொலியில போறாரு, என்னங்க எங்க வீட்லயே வந்து எங்களை வச்சே போட்டோ எடுத்துட்டு தண்ணியை நிக்காம நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்களா அப்படிங்கிறாரு. என்னன்னு கேட்டா அவர்கிட்ட திருப்பி அந்த காணொலிக்கா விளக்கம் கேட்கும்போது, சார் தண்ணி இந்த தெருல இருந்து எடுத்து அந்த தெருல விடணும், திருப்பி அந்த தெருல எடுத்து இந்த தெருல விடணும், இவ்வளவுதான் பண்ண முடியுது சார், வேற ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு அந்த வண்டி ஓட்டுநரே சொல்றாரு. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இன்னும் கூட சொல்றேன், இந்த மழை காலத்துல இந்த மழை காலத்துல மட்டும் மக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டான்னு மக்கள் அதுதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்க ஒரு காணொலி காட்சி பார்த்திருப்பீங்க, இதை வச்சு நீங்க திராவிட மாடல் அரசு இவங்க எவ்வளவு தூரம் பொய் சொல்றான்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமீபத்துல ஒரு காணொலி பார்த்திருப்பீங்க, மாற்றுத்திறனாளிகள் போகக்கூடிய பாதையில இருக்க குப்பைகளை மழை நேரத்துல அந்த தூய்மை பணியாளர்கள் அந்த மழை எல்லாம் போட்டுக்கிட்டு சுத்தம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஊடகங்களால அவங்கள்ட்ட பேட்டி கேட்கிறாரு, இந்த மழையிலையும் இதை சுத்தம் பண்ண வேண்டியிருக்கா அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் இல்ல இது வந்து எல்லாரும் பத்திரிகையாளங்களாம் வந்து பார்ப்பாங்க, அவங்க மாற்றுத்திறனாளி வருவாங்க, எப்பயுமே சுத்தமா இருக்குன்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு, அதனால குப்பை குப்பை இல்லாம நாங்க பாத்துக்கணும் அப்படின்னு. நான் கேட்கிறேன், புயல் அடிச்சுக்கிட்டு இருக்க மழை காலத்துல அந்த மாற்றுத்திறனாளி அந்த வண்டியை தள்ளி கொண்டு அங்க நின்றுட்டு அங்க போய் தான் நிப்பாங்களா? இதுதான் தேவையான வேலையா? நினைச்சு பாருங்க. அப்ப எதை செய்யணுமோ அதை செய்யறதில்ல. ஆனா ஒரு செய்யாத வேலை செஞ்ச மாதிரி காட்டி அதுக்கு ஒரு பத்திரிகையை கூட்டு போய் அதை ஒரு காணொலி எடுத்து பாருங்க, இவ்வளவு மழைக்காலத்திலும் நாங்க மாற்றுத்திறனாளி பாதையை கூட இவ்வளவு சரியா நாங்க சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, குப்பை கூட இருக்க விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகள் செல்லக்கூட பாதையில குப்பை கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்ற இந்த அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு காலமா கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, பேருந்துல எங்களால ஏற முடியல, அதுக்கு ஒரு வசதி செஞ்சாங்கன்னு இது வரைக்கும் செஞ்சிருக்கா சொல்லுங்க பாப்போம். மாற்றுத்திறனாளி பதினாறு அம்ச கோரிக்கையை பற்றி மாற்றுத்திறனாளி உங்கள்கிட்ட வந்து எத்தனை மனு கொடுத்துருக்காங்க முதலமைச்சரை பார்த்து, இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கீங்களா?
மனசாட்சி வேண்டாம். அப்ப யாரெல்லாம் நீதி கேட்டு போராடுறாங்களோ, செவிலியர்கள் போராட்டம் நடக்குது, ஏதாவது செஞ்சிருக்காரா? ஆனா பாருங்க, நாளைக்கு செவிலியர்களே அவருக்கு ஆதரவா பேச வைப்பாங்க. டீச்சர்ஸ் போராட்டம் நடத்துறாங்க, ஏதாவது செஞ்சாங்களா? இங்க இருக்க காவல்துறை காவல்துறை மட்டும்தான் போராட்டம் நடத்துறாங்க. ஏன்னா சங்கம்னு ஒண்ணு இல்லாம போச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தேன், கிராம ஊழியர் சங்கமும் போராட்டம் நடத்துற மாதிரி பார்த்தேன். இப்படி வருவாய்த்துறையில போராட்டம் நடக்குது, எல்லா துறையிலும் போராட்டம் நடக்குது. ஆனா இங்க நாங்கள் சு யாரையும் எந்த கொம்பனும் எங்க ஆட்சியை வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னு ஸ்டாலின் பேட்டி அளிக்கார். அப்ப இது வந்து பொதுமக்கள் சொல்ற கருத்தை தான் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? அரசாங்கங்கள் எப்பவுமே அவங்களுக்கு ஆதரவான கருத்தை தான் சொல்லுங்கிறதுக்கு இது ஒரு சான்று.
இப்ப சமீபத்துல மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏக்கர்ல ஒரு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு வந்து வேதாந்தா நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த சூழல்ல தமிழ்நாடு அரசு அதை வந்து மிக கடுமையா எதிர்ப்பதாக செய்திகள் வெளியே வருது. ஆனா வந்து பல கட்சிகளுடைய தலைவர்களும் வந்து மாநில அரசு, தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்துல இரட்டை இரட்டை நிலைப்பாடு எடுக்குது, மக்களை ஏமாத்துது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது பத்தின உங்களுடைய பார்வை?
இல்ல, இது நீங்க எப்படி பார்க்கணும்னா, டங்ஸ்டன் அந்த ஆலை அமைப்பதுக்கு வந்து இன்னைக்கு நேத்தல்ல இது தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இதோட வேலையெல்லாம் தொடங்கப்பட்டுருச்சு. அப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏக்கர் நீங்க வந்து மதுரை மேலூர் பக்கத்துல அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை சுத்தி இதுக்கான வேலைகளை நடத்துறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, இது மா இந்த இந்த இது இந்த ஊர் இருக்க இடம் தமிழ்நாட்டுக்கு உட்பட்டது. அப்ப தமிழக அரசை கேட்காம இந்த வேலையை தொடங்குவதற்கான திட்டத்தை மத்திய அரசு செய்திருக்க முடியாது. அதைத்தான் மத்திய அரசு, அதாவது பாஜக அரசு வந்து இப்ப சொல்லிட்டு இருக்குது. இதுல நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கு இன்றைக்கு இது எதிர்ப்பு தெரிவிச்சு திராவிட முன்னேற்ற கழக அரசு எதிர்ப்பா குரல் கொடுத்திருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏக்கரை முதல்ல கையகப்படுத்துவதற்கு, இந்த ஒரு ஏல நடவடிக்கை விடுவதற்கு முதல்ல ஒரு நாற்பத்தி மூணு ஏக்கர் இடத்த வேணும் அப்படிங்கிறத இந்த தமிழக அரசோட டாமின் நிறுவனம் இருக்கு பாருங்க, அது முதல்ல விட்டு கொடுத்துருச்சு. ஏன்னா இந்த அதுக்கு வசதியை ஏலம் விட்டா தான் இந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கொடுத்த வேண்டுகோளை ஏற்று தமிழக அரசு தான் விட்டு கொடுத்துருக்கு. அப்படி விட்டு கொடுத்த பிறகுதான் குறைந்த பிப்ரவரியில இருந்து இந்த நவம்பர் வரைக்குமே, கிட்டத்தட்ட சாரி ஜூலை வரைக்குமே இந்த ஏல அறிவிப்பு அறிவிப்புக்கான வேலையெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நடக்கும் போது தமிழ்நாடு அரசுக்கு தெரியாம இந்த வேலை நடக்க வாய்ப்பு இல்லை. அதுதான் பிஜேபி அரசு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்ப இவ்வளவு நாளும் வேடிக்கை பார்த்துட்டு அது ஒத்து வேடிக்கை பார்த்தது அப்படின்னு என்பதே ஒத்துழைப்பு தான். அந்த நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு ஏக்கரை விட்டு கொடுத்தது என்பதே அதை ஏற்றுக்கொண்டதுக்கு சமம் தான். இப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்ப கடைசி நேரத்துல நாங்க எதிர்க்கிறோம், இதுக்கு இடத்தை எடு இடத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது என்ன அர்த்தம்னா, நீங்க சும்மா இது வந்து திமுக இப்பதான் அப்படின்லாம் செய்து நினைக்க வேண்டாம். மீத்தேன், காவிரியில மீத்தேன் திட்டம் உங்களுக்கு தெரியும். இதே ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர். நாங்க வந்து ஆய்வு செய்யறது தான் கையெழுத்து போட்டேன், இப்படி நிலத்தை எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, நாங்க வாபஸ் வாங்குறோம் மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னவர் தான் ஸ்டாலின். இன்னைக்கு அவர் முதலமைச்சர். இதே ஸ்டெர்லைட் இந்த வேதாந்தா நிறுவனம் தான். அந்த நிறுவனம் வருகிற போதே போராட்டம் நடத்துனாங்க. அப்பெல்லாம் அந்த அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளாம அந்த நிறுவனத்தை கொண்டு வந்துட்டு மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடந்த உடனே அதை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் அதை திறப்பதற்கு அனுமதி கொடுக்கிற வேலையை திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இது இரட்டை வேடம் போடும் என்பது எல்லா இடத்துலயுமே ரெண்டு. நான் நீங்க முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்களே, பிஜேபி எதிர்க்குதா அப்படின்னு கேட்டீங்களே, இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திமுக பிஜேபி எதிர்க்கிறதா? மக்கள் நல திட்டங்கள், மக்களுக்கு எதிரான திட்டங்களை பிஜேபி கொண்டு வருது திமுக எதிர்க்கிறதா இருந்தா இந்த ஏழாம் அறிவிப்புக்கு முன்னாடியே தடை செஞ்சிருக்கலாமே. அவன் அறிவிப்பு முத முதல்ல கேட்ட, நீங்க ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப யோசிக்கிற வேண்டாம். நாம பொதுமக்கள், நமக்கு திட்டம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒன்னு அரசாங்க ஊழியர், அரசியல்வாதி, இவங்களுக்கெல்லாம் எப்ப தெரியும்? மக்கள் நல பிரதிநிதிகளாம் ஒரு திட்டம் தொடங்கப்படுவதற்கு முன்னாடியே தெரியும். அதோட பூர்வாங்க வேலைகள் தொடங்கப்படுகிற போது அவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். அப்ப தமிழக அரசுக்கு தெரியாம இவ்வளவு நாள் இது நடந்துச்சா? ஏலம் விடுற வரைக்கும் தமிழக அரசு எடுத்து கண்ணு குருடா இருந்ததா இல்ல சொல்லாம விட்டாங்களா? அப்ப திட்டமிட்டு இது என்னன்னா திமுகவும் பிஜேபியும் அவங்க இவங்க பாஷையில சொன்னா கள்ள உறவு தான். இப்ப அது விட வேணா நல்ல உறவுல தான் இருக்காங்க. வெளியில நீ என்னைய திட்டு, ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, அவன் வந்து என் ஃபேமிலி என் குடும்பத்தை திட்டுறதும், நான் அவனே அவன் குடும்பத்தை நாராசமா திட்டுறதும், அது எங்களுக்குள்ள சகஜான கட்டி பிடிச்சி உருண்டுக்கிறோம் அப்படிம்பாங்களா. அந்த மாதிரி வெளியில திட்டிக்கிங்க, உள்ளுக்குள்ள என்னென்ன கைமாறணும் கைமாறிக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக பிஜேபியோட நேரடி உறவு வைத்திருக்கிறது என்பதுதான் நாம் தமிழர் கட்சியோட குற்றச்சாட்டு. அது இந்த டங்ஷன் விவகாரத்துல, கனிம சுரங்க விவகாரத்துல வெட்ட வெளிச்ச வெளிச்சத்துக்கு வந்திருக்கு, வெட்ட வெளிச்சமா வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அப்படிதான் நான் பாக்குறேன்.
மிக்க மகிழ்ச்சிங்கண்ணா. இதுவரை நாங்கள் தொடுத்த பல கேள்விகளுக்கு பல தெளிவான பதில்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு தாய் தமிழ் வலையொலி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி.